வணக்கம், நான் உங்கள் கார்த்தி சரோ. இப்போ வந்து நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சொந்தங்களோட தான் இருக்கோம். அந்த சொந்தங்கள் வந்து யார் யார் எங்கேருந்து வந்திருக்காங்கன்னு சொல்லி அவங்கள பற்றி இன்ட்ரோ கொடுக்க போகிறாங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டிவி ஷோக்காக வந்திருக்கோம். அது என்ன ஷோங்கிறது கண்டிப்பாக வரப்போகிற வீடியோஸில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய்.
ஹாய், வணக்கம்.
எல்லாரும் ஒவ்வொரு ஏரியாவோட கப்பிள்ஸ். அவங்க யாருன்னு எங்களுக்கும் தெரியல ஃபர்ஸ்ட். ஸோ அதெல்லாம் இன்ட்ரோ ஆகிட்டோம். ஸோ நீங்களும் பாருங்க, உங்களுக்கும் தெரியும். பார்த்து எங்காச்சும் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஞாபகம் இருக்கும். ஒவ்வொருத்தராக காமிக்கிற பாருங்க.
ஹாய் ஹாய். அங்கே எங்கள் செல்லத்துக்குட்டி தூங்குது.
ஹாய்.
ஹாய். ஹாய். ஏ பழச்சு. ஹாய்.
மச்சான் இவன் என்ன பண்றா பாத்தீங்களா உங்களை விட்டுட்டு?
கம்முனு நான் போட்டு போட்டு கொடுக்கணும், எனக்கு வேலையா போச்சு. வணக்கம்.
வணக்கம்.
மாரியம்மன் செந்தில் ரேவதி.
சபீஸ்ராஜ்.
ஆ ஓகே. நீங்க எந்த ஊரு, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் திருச்செங்கோட்டுல இருந்து நாங்கள் வந்திருக்கோம்.
ஓகே. என்ன என்ன எதுக்காக இங்க வந்திருக்கீங்க?
இங்க ஒரு ஈவெண்ட்டுக்காக நாங்கள் வந்திருக்கோம்.
Okay, super.
Event இல்ல, டிவி
டிவி ஷோ.
ம்.
வணக்கம், நான் உங்கள் மாரியம்மன் செந்தில் ரேவதி. வணக்கங்க. வணக்கம். உங்க பேர் சொல்லுங்க.
முருகானந்தன் தேசா.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் ஈரோட்லேருந்து வந்திருக்கோங்க.
எதுக்காக இங்க இங்க வந்திருக்கீங்க?
நாங்கள் டிவி ஷோக்காக வந்திருக்கோங்க.
ஓகே, சூப்பர். வாங்க அடுத்து கண்டிப்பா பண்ணலாம்.
கடவுளுக்கே
வணக்கம், நான் உங்கள் மாரியம்மன் செந்தில்.
யாருமே பாடல நீங்க.
அவங்கெல்லாம் எவ்வளவு அழகா கோஆபரேட். இந்த பையன் கேமரா கூட வரல, அழகா கோஆபரேட் பண்ணுச்சு.
சாப்பாடா போடுறோம்.
எடுக்கவா?
ம் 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 ஓகே.
ஆ.
வணக்கம், நான் உங்கள் மாரியம்மன் செந்தில் ரேவதி. வணக்கங்க. உங்க பேர் சொல்லுங்க.
தினேஷ் பவித்ரா.
எங்கிருந்து வந்திருக்கீங்க?
தேனியிலிருந்து வந்திருக்கோம்.
எதுக்காக இங்க வந்திருக்கோம்?
ஒரு டிவி ஷோக்காக வந்திருக்கோம்.
சூப்பர். அடுத்த வீடியோ பார்க்கலாம்.
நாங்கெல்லாம் எதுக்கு இப்போ ஜோடி ஜோடியாக வந்திருக்கோம் அப்படின்னா ஒரு ஷோக்கு வந்திருக்கோம். அது என்ன ஷோன்னு பார்த்தீங்கன்னா ஜீ தமிழ்ல கணவன் மனைவிக்கு உள்ள வர சண்டை, அதாவது ஃபர்ஸ்ட் சண்டை கட்டுறது, அதாவது மண்டை உடைக்கிறது யாரு, ஹஸ்பண்டா இல்ல ஒய்ஃபா அப்படின்னு ஒரு ஷோ. அதாவது நான் அப்படி சொல்ற ஒரு பண்ணா, ஸோ சண்டை கட்டுறது யாரு அப்படிங்கிறதா ஒரு ஷோ. ஸோ கணவனா மனைவியா அப்படிங்கிறது ஒரு டாபிக். அது ஒரு ஜீ தமிழ்ல ஒரு ஷோ நடத்துறோம். அந்த ஷூட்டிங்க்கு தான் இன்னைக்கு நான் வந்திருக்கோம்.
ஷோ நடத்துறியா?
நடக்க போகுது. சரி, ஓகே.
பாத்தீங்களா, இப்ப ஏன் சண்டை வந்துருச்சு.
சரி, கட் பண்ணுங்க. ஜீ தமிழ்ல வர கணவன் மனைவி சண்டையோட ஷோக்கு தான் நாங்க வந்திருக்கோம். இன்னைக்கு ஷூட்டிங் நடக்குது. டிவியில பாத்தீங்கன்னா ஒரு பத்து நாளுக்கு அப்புறம் தான் வரும். நீங்க எல்லாம் நினைக்கலாம் உடனே நீங்க எல்லாமே டிவியில வந்துருவீங்களா, அந்த மூஞ்சி வந்து எங்காச்சும் டிவியில தெரியுமா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். கண்டிப்பா ஏதோ ஒரு மூலையில எங்க எங்க மூஞ்சி எல்லாமே தெரியும். கண்டிப்பா பாருங்க.
கண்டிப்பாக நல்லா தெரியுது.
நாங்க வாய் விட்டு பேசலினாலும் எங்க முகமாத்தி டிவியில வரும். ஸோ கண்டிப்பா அதை பார்த்து சந்தோஷப்படுறவங்க சந்தோஷப்படுங்க, சந்தோஷப்படாதவங்க சந்தோஷப்படுங்க, சரிங்களா? ஏன்னா நாங்க எல்லாரும் பேச முடியாது. ஏதாவது ஒரு ஒரு சில மூஞ்சியை மட்டும் தான் டிவியில நல்லா ப்ரொமோல போடுவாங்க.
ஆ
ஸோ எங்க எல்லாத்தையும் போட்டாங்க, எங்களுக்கு எல்லாத்துக்கும் சந்தோஷம். நாங்க எல்லாம் வரலினாலே எங்களுக்கு சந்தோஷம். ஆனா நீங்க வந்து எதுக்கும் டென்ஷன் ஆகக்கூடாது, எங்க வீடியோ ஃபுல்லா பார்க்கணும். ஸோ இந்த இப்போ நான் வந்து ஒரு சின்ன மூணு கேள்வி மட்டும் கேட்டுக்கிறேன். ஆஹ் என்னன்னா மெயினானதான் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னா என்ன, அந்த மெயினான ஒரு மூணு கொஸ்டின் மட்டும் கேட்டுக்கிறேன். எப்போ கல்யாணம் ஆயிடுச்சு அது மட்டும் கேட்க, ஓகேவா? எப்போ வந்து அந்த ஜோடிக்கு எப்போ ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறது அப்படி லைனா வந்துடுறேன்.
ஆ
ஸோ நீங்க சொல்லுங்க, உங்களுடைய கல்யாண டேட் என்ன?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பிப்ரவரி ஃபைவ்ல எனக்கு மேரேஜ் ஆச்சு.
Okay, super. அவங்களுக்கு
ஆ, சூப்பர். எத்தனை வருஷங்கள் ஆச்சு?
மேரேஜ்.
எவ்வளவு இயர் ஆச்சு?
இப்போ த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சு. லவ் வந்து four years.
Okay, super.
Babies?
இல்லை, பேபி இல்லை.
Okay, super. Okay, அடுத்து நெக்ஸ்ட் ஜோடி.
ம்.
உங்களுக்கு எப்போ கல்யாணம் ஆச்சு?
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூன் பதினஞ்சு.
ம், எப்படி ஆச்சு கல்யாணம்? Love marriage?
Arrange, love and arrange.
இப்போ எப்படி லைஃப் எப்படி போயிட்டு இருக்கு?
லைஃப் நல்லா தான் போயிட்டு.
நல்லா தான் போயிட்டு இருக்கு. இனிமேல் எப்படி போயிட்டு இருக்கு? நல்லா தான் போயிட்டு இருக்கும்.
இனிமேலும் நல்லா தான்.
இந்த ஷோக்கு அப்புறம் தெரியும்.
ஏன்னா அது சண்டை கட்டுற ஷோ, அதனால என்ன நடக்குங்கிறது அப்புறம் தான் தெரியும், ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம்.
சண்டை இதோட முடிச்சுக்கணும்.
ஷோவோட முடிச்சிடலாம்.
சண்டை இப்போ சோப்பு போட்டு சண்டை.
So, நீங்க சொல்லுங்க, உங்களுடைய கல்யாணம் எப்ப நடந்துச்சு?
நீ தான் சொல்லணும், டேட்டை சொல்லு.
சரி, எனக்காக எங்க வீட்டுக்காரங்க.
இல்ல, அவருக்கு தெரியும், சொல்லுவாங்க.
சொல்லுமா.
நீ சொல்லுப்பா.
நீ சொல்லு.
நீ சொல்லு.
சொல்லுமா.
சொல்லுமா.
சொல்லு. இல்ல, நீ தான் சொல்லு.
எட்டு.
எட்டு.
ஏழு. எட்டாம் தேதி செப்டம்பர் மாசம் பதினாறுல ஆச்சு.
சூப்பர். கல்யாணம் லைஃப்ல நல்லா போயிட்டு இருக்கா? ஜாலியா போயிட்டு இருக்கா?
நல்லா போகுது.
சண்டையும் சத்தமா நல்லா போயிட்டு.
நல்லா போயிட்டு இருக்கு. ஓகே, ஒரு சண்டையோட ஒரு ப்ரொமோஷன் தான் உங்க லைஃப்ல ஒரு சின்ன எதுக்கு எடுத்தாலும் ஒரு சண்டை வருமே, அது சும்மா ஒரு ப்ரோமோ மாதிரி ஒரு சண்டை இருக்கு. எதுக்கு டக்குன்னு சண்டை வரும் உங்களுக்கு?
எங்களுக்காக சண்டை.
லேட்டா வர்றதுக்காக சண்டை வரும்.
லேட்டா வேலைக்கு போயிட்டு லேட்டா.
கடைக்கு போயிட்டு பதினோரு மணிக்கு வருவாரு, அதனால சண்டை வரும்.
எங்க காலையில நைட்டு ஃபுல்லா பொண்டாட்டி கூட தான் இருக்கணும். பகலையாச்சும் போய் வெளியே சுத்தி ரவுண்ட் அடிச்சு வரணும்.
பகல்லையும் கடைக்கு தானே போவாரு.
இருபத்தி நாலு மணி நேரம் கடைக்கு தான் போகணும் நான் சொல்றேன். அப்பதான் ஒரு ஆம்பளையோட மனசு ஆம்பளைக்கு தான் தெரியும்.
அச்சோ.
அவங்களோட லைஃபுக்காக சொல்றேன். எனக்கு எனக்கு அந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைச்சு, எனக்கு வேலை இல்லை, ஒரு வண்டி ஓட்டிட்டு இருக்கிறேன், வீட்டுல வீட்டுல தான் இருப்பேன். நான் இந்த மாதிரி வேலைக்கு போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஏதோ ஒரு வேலை இருந்தா அங்க போய் ஜாயின் பண்ணி தான் இருக்கேன். ஏன்னா அப்ப வந்து என் பொண்டாட்டி வந்து என்னை பார்க்கணும், நான் வந்து பார்க்கறேன். சரிங்களா? Okay, super. அப்படியே
எதுக்காக சண்டை வரும்?
எதுக்காக சண்டை வரும்னா, சம்மந்தமே இல்லாம சண்டை வரும்.
இருங்க, இருங்க.
ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வர சொல்லுவா.
ஓகே.
ஓ, அப்புறம் நீங்க ஒரு தின்னி பண்டாரமா?
என்ன வேணும்னு கேட்டேன்னா நான் என்ன சாப்பிடுவேன்னு தெரியாதா அப்படின்னு சொல்லி சண்டை வரும்.
கரெக்ட்.
அப்படி இல்லையா?
ஆமா.
அவங்களுக்கு பிடிச்சதானே வாங்கிட்டு வருவீங்க அது?
பிடிச்சது வாங்கிட்டு போனாலும் எனக்கு இன்னைக்கு இது சாப்பிடணும்னு தோணல அப்படின்னு சொல்லி சண்டை வரும்.
அப்படி அங்க அங்க.
இருங்க இருங்க, வந்து வருங்க.
மந்திரவாதியா நானு? நீ சாப்பிட போற ஓ வாங்கி.
சரி, ஓகே.
நீங்க அவங்களை கேட்க வேண்டாம்.
எதனால சண்டை வருதுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இல்ல இல்ல, ஆஹ் நான் ஒர்க் போயிடுவேன்.
இதுல
போயிட்டு ரிட்டன் வந்து நான் நைட்டு வந்து கிளம்பிடுவேன் வீட்டுக்கு. நைன் தேர்ட்டிக்கு எனக்கு ஒர்க் முடியுது அப்படின்றப்ப கரெக்டாக நைன் தேர்ட்டி ஜீரோ பாயிண்ட் ஜீரோவில் எனக்கு கால் வரும். எப்போ வீட்டுக்கு வருவேன் அப்படின்ற வார்த்தை எனக்கு வரும். வந்துருவோமா, ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துருவேன், பத்து நிமிஷத்துல வந்துருவேன்னு நான் சொல்லுவேன். இது ரெகுலராக நடக்கிறது.
அழுவுது அந்த பிள்ளை.
ஐயோ, அழுவல.
வெறும் பத்து நிமிஷம் தான், ஒரு ஒரு நிமிஷம் லேட் ஆகும். அதுக்குள்ளார வேற ஒரு கால் வரும் டிரைவிங்ல இருக்கும்போது. அந்த கால் நான் அட்டன் பண்ணிட்டேன்னா போதும், யாரு பண்ணா, எதுக்கு பண்ணா, ஏன் இதாச்சு, அந்த நின்னுட்டு நான் பதில் சொல்லிட்டு இருப்பேன் போன்ல. இல்ல இல்ல
இரு, இரு, இரு.
நான் ஃபோன் போடுவேனாமா, எடுக்க மாட்டாராமா? அது இம்பார்ட்டன்ட் கால் வருமா, அட்டன் பண்ண. அப்ப என் கால்
நான் இப்ப வீட்டுக்கு தான் போறேன். வீட்டுக்கு போய் கூட அதை நான் பேசிக்கலாம். ஆனா அவங்க நேர்ல இல்லல்ல, அப்ப நான் அவங்க கிட்ட போன்ல பேசி தான் ஆகணும். அதனால நான் இப்ப காலிங்ல நான் பேசிட்டு இருப்பேன்.
கூடாது. என் ஃபோன்
நான் க- இது அவங்க அப்படி நினைச்சுக்கலாம். ஆனா நான் அட்டன் பண்ணி அங்க பேசிட்டு வருவேன். இவங்க கிட்ட தான் பேசுவேன் அட்டன் பண்ணிட்டு. இல்லம்மா இவங்க கிட்ட நான் பேசினேன், அவங்க யாரு, அவங்க ஜாதகம் என்ன, அவங்க அப்பா அம்மா யாரு, அவங்களுக்கு தாத்தா பாட்டி யாரு, அவங்களோட ஜாதகம் என்ன, எல்லா வரலாறையும் சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போறதுக்கு பத்து மணி ஆயிரும். ஆனா லேட்டா போறதுக்கு காரணமே இவங்களா தான் இருப்பாங்க. அதுக்கெல்லாம் சண்டை வரும்.
பிரதர், ஒரு அதுக்கு ஒரு சின்ன சிம்பிளான ஐடியா இருக்கு. வீட்ல இருக்கிற வாட்ச் இருக்குல்ல, அது அவங்களோட போன் எல்லாத்தையும் உங்க டைமோட ஒரு பத்து நிமிஷத்துக்கு கம்மியா வச்சுட்டு போயிருங்க.
சரோ.
என்னால பத்து நிமிஷம் மட்டும் தான்
Saro, notice the point, notice the point.
வச்சுட்டேன், அதையும் நான் வச்சுட்டேன், வச்சும் பார்த்துட்டேன்.
அப்படின்னா வாட்சே இல்லாம பண்ணிருக்க, அதான் கரெக்டா. ஒண்ணு டிவி
போனே ஒரு நாள் உடச்சிட்டுனா பாத்துக்கோங்க.
கொழுந்தனாரே, டைம் is the முக்கியம்.
டைமிங் தான் முக்கியம்.
அது என்னவோ சொல்லுவாங்களே.
சரி, ஓகே, அது ஒரே வழிதான்.
சொல்லுங்க, சொல்லுங்க.
அவங்க சொன்ன time ல வந்துடுறதா வழியே இல்ல.
காலம் பொன் போன்றது.
ஆ, கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன், வேற வழி இல்லாம.
பழகிட்டீங்க.
ஒவ்வொரு நிமிஷமும் என்ஜாய் பண்ணி அந்த லைஃப்பை கடந்துடணும், பார்த்துக்கோங்க.
பேசிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே, நல்லது.
ஆ.
சரி, அஹ் எங்களை பத்தி உங்களுக்கு தெரியும், நாங்க சொல்லிடுறோம்.
நீங்க சொல்லிடுங்க.
அஹ் எங்களோட மேரேஜ் பாத்தீங்க அப்படின்னா மே மாசம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முப்பத்தி ஒண்ணுல நடந்துச்சு. சரிங்களா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மே முப்பத்தி ஒண்ணுல மேரேஜ் நடந்துச்சு. லவ் மேரேஜ் தான்.
சரி தம்பி.
அரேஞ்ச் மேரேஜ் எல்லாம் கிடையவே கிடையாது. ஆக்சுவலா அவங்க வந்து
கூட்டு வந்துட்டான்.
என்ன கூட்டு வந்துட்டான். என்னம்மா நினைச்சிட்டு இருக்க? என் கொழுந்தனார் எப்படி சொல்ற?
கடைக்கு நடந்து போயிட்டு இருந்தாங்க. நான் சொல்லி வா, உன்னை கூட்டிட்டு போறேன்னு கூட்டிட்டு வந்துட்டேன். அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
நான் பழனி கூட்டிட்டு போயிட்டேன். பழனியில பஞ்சாமிர்தம் நல்லா இருக்கு சொன்னா ஏமாத்தி கூட்டிட்டு போனேன். கடைசியில நான் இப்ப வரைக்கும் ஏமாந்தா இருக்கிறேன்.
லாஸ்ட் வரைக்கும் பஞ்சாமிர்தம் வாங்கி கொடுத்தாங்களா?
ஆ, வாங்கி கொடுத்தாங்க.
பழனி கூட்டு போய் திருவண்ணாமலையில திருவண்ணாமலையில கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கடைசியில வந்து அடிவாரத்துல உள்ள அந்த பார்வதி கோயில் ஏதோ ஒரு கோயில் இருக்கு, அங்க வச்சு கல்யாணம்.
மொட்டை போட்டாங்களா?
இல்ல,
அவர் சிம்பிளா பட்ஜெட் பார்த்து
இல்ல இல்ல, இவருக்கு கொஞ்சம் கால் வலிக்கும், எதுக்கு நம்ம மேல கூட்டு போய் கஷ்டப்படுத்தி கல்யாணம் பண்ணணும், ஈஸியா கீழே வச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி கல்யாணம் பண்ணிட்டேன்.
உங்களுக்கு கால் வலிக்கும்னு அவர் அங்க போயிருக்காரு.
இல்ல, அப்படி தூக்கிட்டு போக சொல்லுவாரு, அதான் நம்ம பிரச்சனையே. அதனால கீழே பண்ணிக்கலாம், ரோப் ரோப்ல வச்சு ஏத்திக்கலாம், ரோப் வச்சு மேல ஏத்திருக்கலாம். சரி ஓகே, நீ சொல்ற. இல்ல இல்ல, ரோப்ல ஓகேவா? ஆஹ் எங்களோட லைஃப், கல்யாண லைஃப் நல்லா தான் போயிட்டு இருக்கு. நான் வந்து ஒரு டிரைவர் தான். ஆஹ் வண்டி ஓட்டிட்டு டிரைவிங் வெளியே போயிடுவோம். மீதி நேரத்துல எல்லாம் வீட்டுல இருப்போம். அந்த மாதிரி நம்ம வீடியோஸ் எல்லாம் போட்டிருப்போம். வீடியோஸ் போட்டனால எங்களெல்லாம் உங்களுக்கு தெரியுது. இப்போ நீங்களாம் வந்தனால உங்களே எங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு.
வீட்டுல இருக்கும் எல்லாம் சந்தோஷமா தான் வச்சுக்கிருவோம். பட் வேலைக்கு போனாத்தே மறந்துடுறோம் குடும்பத்தையே.
அதாவது வீடு விட்டு தாண்டின உடனே உன் கல்யாணம் ஆகலன்னு நினைச்சு போயிரும்.
இல்ல, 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 அதான் உண்மை, அதே தான் உண்மை.
ஊருக்குள்ள என்ட்ரி ஆகும்போது ஐயோ
வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் பொட்டி பாப்பா இருக்கிறவன்.
அவன் என்னடா செஞ்சு
அந்த புள்ள நான் பார்த்தேன்னு சொன்னேன்ல, போய் பேசிட்டு வந்தோம், ஏன் பேசல?
இல்ல, அப்ப வந்தாங்களே வந்து பேசினாங்க.
ஏய், எந்த பிள்ளை?
நம்ம நின்னுட்டு இருந்தோம்ல, பஸ் விட்டு இறங்கணும்னு ஒரு பொண்ணு பாத்துட்டே இருந்துச்சுல, இவர் அந்த பொண்ணு எங்கேயோ நான் பார்த்த மாதிரி.
ஆமா.
ஏய், அவங்களும் இந்த ஷோக்கு வந்திருப்பாங்களாட்டு இருக்கு. அதனால இந்த மூணு ஷோக்கு வந்திருக்காங்க.
ஏய், நீ அந்த பொண்ணை நான் எங்கேயோ பாத்திருக்கேன், இன்ஸ்டால
அப்பு பார்த்த மாதிரி தான் நான் இங்க இன்ஸ்டால பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு.
போய் பேச வேண்டியதுதானே?
அதான் வந்தாங்கல்ல.
அம்மா, இந்த சண்டை இங்கேயே போட்டா மீதி சண்டையில எங்கம்மா போடுவாங்க?
எல்லாத்தையும் நோட் பண்ண பஸ் ஸ்டாப்ல இது இது மட்டும் தான் நீ பாத்தியா? அந்த பக்கம் உனக்கு பின்னாடி ரெண்டு பிள்ளை பார்த்தாங்க, அதை பாத்தியா நீ?
அதை நீ பார்க்க மாட்டியே. நான் இப்படி இப்படின்ட்டு இருந்தேன். உனக்கு
இதுதான் தன் என்னது? என்ன சொல்லுவாங்க? ஐயோ வரமாட்டேங்குதே. ரோ ரைம். All the best.
ஆமா, மனிதன் உணர்ந்து கொள்ள டயலாக்ல இருந்து போடுங்க ப்ளீஸ். ஆ ரெடி.
ஐயோ.
ஏங்க என்ன?
ஒரே ஒரு நிமிஷம். நடிகர்லயே வாய்ஸ் வருது.